எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க.
ஒய்ஃப் கையை பிடிச்சி முறுக்கிட்டாங்க சார். என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு மயக்க போட்டு கீழே விழுந்துட்டு திருப்பி எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் நின்று பேசிட்டு இருக்காங்க சார். அப்பெல்லாம் நெஞ்சு வலி வரலையா சார்?
தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் தர்ஷனுக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய மகனாக இருக்கக்கூடிய ஆத்திச்சூடிக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம்.
60 பேர் இருந்தாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு நான் கை வச்சேன், இல்ல என் தம்பி கை வச்சான்னு.
தானே இது வருது.
நிறைய சேனல்கள் காவல்துறை உட்பட தர்ஷன் மீதுதான் புகார் தவறு என்று சொல்வதாக தெரிகிறது. அது இல்லை என்பதை உடைத்து நம்ம இந்த வீடியோவில் பேச போகின்றோம்.
பேசிட்டு இருக்கும் போது அவங்க லேடி வந்து டக்குன்னு சுடு சுடு காஃபி, அவங்க குடிச்சிட்டு இருந்த காஃபி அப்படியே எடுத்து மூஞ்சில ஊத்துறாங்க.
இந்த ஒரு ஒட்டு மொத்த கான்ட்ரவர்சி, இந்த ஒரு பிரச்சனையே, நான் நீதிபதியோட பையன்டா, ஒன்னால் பிடிச்ச பார்த்துக்கூடா, எனக்கு இதை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும்டா
இதுல வாசலே நின்று வண்டி எடுக்க மாட்டேன், நான் ஜட்ஜோட பையன், உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி நின்றுட்டு இருக்காரு.
அப்படிங்கிறத மாதிரி பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணி ஆத்திச்சூடி அவர்கள் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சரி நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்ல ஆரம்பிக்கிறேன். இங்கே என்ன நடந்துச்சு? பிக் பாஸ் பிரபலம் தர்ஷன் அண்ணன் இவங்க வந்து கிட்டத்தட்ட டெய்லியுமே ஒரு 3:30 to 4:30 5 மணி வரை ஜிம் போயிட்டு வருவாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஜிம் போயிட்டு வரும்பொழுது இவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நின்றுருக்கு. அந்த காரை வந்து எடுக்கணும், ஏன்னா இவங்க எடுத்தால் தான் இவங்க வீட்டுக்குள்ளே போக முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த காரை எடுக்கணும் அப்படின்ட்டு தர்ஷன் அவர்கள் அங்கே இருக்கிற பல கடைகளில் கேட்டு பார்த்துட்டு, இது யாரோட காரு, நான் வீட்டுக்குள்ளே போகணும், காரு என்னோட கார் வெளியே நிற்கிது, யாரோட கார், யாரோட கார், யாரோட கார்ன்ட்டு பல கடைகளில் கேட்டு பார்த்துருக்காரு. பல கடைகளில் கேட்டு பார்த்தும் இந்த கார் யாருடையது அப்படின்ட்டு தெரிய வரலை. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு கடையிலையும் போய் கேட்டு பார்த்ததில், ஆமாம் ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க, இந்த ஃபேமிலி ஆமாம் இது எங்களுடைய கார் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்பா நீ பிக் பாஸ் ப்ராப்ளம்னா உன்னால் கொஞ்சம் வெயிட் பண்ண முடியாதா, இரு நான் வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு.
நீ என்ன பெரிய இவன் வண்டி நீ நிற்கிற வரைக்கும் நான் இது பண்ணுமான்னு சொல்லிட்டு அவன் வயசானவனுக்கு கூட பார்க்காம அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டினாங்க சார்.
உச்ச நீதிமன்ற நீதிபதியின் மகனாக இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி அவர்கள் உடனடியாக தர்ஷனும் இல்லை இல்லை நான் யாருக்குன்னே 20 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டேன், உங்கள் காரை நீங்கள் தள்ளி விட்டீங்கன்னா நான் இங்கே பார்க் பண்ணிக்கிடுவேன், என்னுடைய வீட்டுக்குள்ளே போய்க்கிடுவேன் அப்படின்ட்டு அவர் எடுத்து கூறியும் கொஞ்சம் கூட அதை கேட்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல், நான் நீதிபதியோடைய பையன், நீதிபதியே ஆனாலும் சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். இதில் நீதிபதி பையனுக்கு எங்க, நீதிபதியோடைய பையனே ஆனாலும் தவறு தவறு தான். நான் நீதிபதியோடைய பையன், நான் நோ பார்க்கிங்கில் தான் காரை நிப்பாட்டுவேன், ஒருத்தவங்களை கை நீட்டி அடிப்பேன், அப்புறம் என்ன நாடகம் வேணால் போடுவேன், தப்பு என் மேலே தான் இருக்குது, ஆனால் நானே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், நானே போய் எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிடுவேன் அப்படின்ட்டு இப்போ படுத்துட்டு இருக்கிறவர் தான் ஆத்திச்சூடி. யா நீதிபதியோடைய பையனாக இருக்கீங்க, கொஞ்சம் ஒரு துளியாவது நியாயம் இருக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம். இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது கை கலப்பு ஆன உடனேவே பிரபலம் தர்ஷன் அவர்கள் உடனடியாக 100க்கு கால் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட 4 தடவை. 4 தடவை கால் பண்ணியும் 100க்கு ரீச் ஆகலை அப்படின்ட்டு கூறப்படுது. லைன் கட் ஆயிருது அப்படின்ட்டு கூறப்படுது. அப்புறம் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு எப்போ எந்த கட்டத்தில் போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன்ட்டு தர்ஷன் அண்ணன் சொல்கிறார். என்னைய போட்டு அடிச்சிருக்கிறாங்க. அவருடைய கன்னத்தில் இங்கெல்லாம் நகை கீறல்கள் இருக்குது, காயங்கள் இருக்குது. உச்ச நீதிமன்ற நீதிபதியினுடைய பையனுடைய மனைவி குடிச்சுக்கிட்டு இருந்தால் அவ்வளோ சூடான காஃபியை தூக்கி மூஞ்சில் ஊற்றிருக்கிறாங்க. இது எந்த தைரியத்தில் ஊற்றுனாங்க? என்னுடைய மாமனார் வந்து நீதிபதி, எந்த கேஸாக இருந்தாலும் நாங்கள் உடச்சிட்டு வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிற தைரியமா? ஸோ இந்த ஒரு விஷயம் ரொம்ப கான்ட்ரவர்சியாக தொடங்குது. அங்கே கிட்டத்தட்ட 50 நபர்களுக்கும் மேற்பட்டோர் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாருமே ஹெல்ப் பண்ணிக்க வரல. பிரச்சனைலாம் நடந்து முடிஞ்சு அதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட 2-3 மணி நேரத்துக்கு மேலே அங்கேயே இருந்து அந்த ஆர்த்திச்சூடி அப்படிங்கிறவர் தர்ஷன் அவர்களுடைய அக்காவையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் கெட்ட வார்த்தைகளை திட்டினதாகவும்
எங்க அக்கா வந்து கையெடுத்து கும்புற கெட்ட வார்த்தையெல்லாம் அந்த அம்மா பேசுறாங்க.
ரொம்ப தப்பாக பேசுனதாகவும் தர்ஷன் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. கண் கலங்கி பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்படின்னு நினைக்கும் பொழுது இவருடைய கண்ணீரில் ஒரு உண்மை தெரியுது. இவர் வாங்கின அடியில் ஒரு உண்மை தெரியுது. நெஞ்சுவலின் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதியின் பையன் மேலே சத்தியமாக நம்பிக்கையே இல்லை. அவருடைய அந்த ஒரு கண்களில் வரக்கூடிய கண்ணீரே வரல ஃபஸ்ட்டு, அது ரெண்டாவது. அழுகுற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு, ஆனால் அழுகவே இல்லை அவர். என்னுடைய மனைவியோட கையை உடச்சிட்டாங்கங்காரு, அதுக்கான ப்ரூஃப் காட்டுங்க. தர்ஷன் என்ன சொல்கிறார், சுற்றின்னா 50 பேர்ட்டையும் நீங்கள் கேட்டு பாருங்க, பக்கத்தில் உள்ள கடைகளை கேட்டு பாருங்க, யார் மேலே தப்புன்னு தெரியும் அப்படின்ட்டு அவர் தெளிவாக சொல்கிறார். இங்கே என்னுடைய மனைவியோட கையை உடச்சிருக்காங்க, எனக்கு நெஞ்சோலி வந்திருக்கு, நான் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இதில் என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இதில் பார்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரச்சனை நடந்து ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அங்கேயே இருந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு ஆர்த்திச்சூடி அப்படிங்கிற ஒரு நபரும் அவருடைய ஃபேமிலியும் கரெக்டாக தர்ஷன் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் கம்ப்ளைண்ட்டை அவங்க சைட்லேருந்து கொடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாங்க. எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டு அப்படின்ட்டு போய் படுத்துக்கிட்டாங்க. ஏன் அப்படி தர்ஷன் அவர்கள் தாக்கியதில் தான் நெஞ்சு வலி வந்துச்சு, கை உடஞ்சி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே அந்த இடத்துலேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலில் போய் பட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் காவல் நிலையம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தியிருக்கணும். அவ்வளோ நேரம் அங்கேயே இருந்து இவங்க அரைச்சமாவை அரைச்சி பிரச்சனை பண்ணுவாங்களாம். பிரச்சனைலாம் முடிஞ்ச பிறகு ஐயோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானே அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சைட்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிவிட்டு போய் படுத்துக்கிடுவோம் இப்படிங்கிறது ஒரு சரியான நியாயமான ஒரு நீதிபதியினுடைய பையன் செய்யக்கூடிய ஒரு செயலா என்று நான் கேள்வி எழுப்புறேன். ஒரு நீதிபதியினுடைய பையன் செய்யக்கூடிய செயலா? இந்த ஒரு விஷயத்தில் கண் கலங்கி பேட்டி கொடுத்துருக்கக்கூடிய தர்ஷன் அவர்கள் உண்மையை பேசுகிறாரு அப்படின்ட்டு எனக்கு தோணுது. நோ பார்க்கிங்கில் ஃபஸ்ட்டு காரை நிப்பாட்டுனதே முதல் தவறு, அதை எடுக்க மாட்டேன்னு சொன்னது இரண்டாவது தவறு, கை நீட்டினது மூன்றாவது தவறு. அவருடைய மூஞ்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் இருக்குது. அவருடைய தம்பிகளுடைய கையிலையும் கூட ஒரு காயம் இருக்கிறது அப்படின்ட்டு அவங்க வீடியோவில் காட்டியிருக்கிறாங்க. ஒரு நீதிபதியினுடைய பையனாக இருந்தால் எந்த எல்லைக்கும் போகலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு கெட்ட உதாரணம். இதற்கு கடுமையான தண்டனை கூடிய சீக்கிரத்தில் காவல்துறை விசாரித்து நியாயமான தீர்ப்பை வழங்கணும் அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கிறது. முக்கியமாக தர்ஷன் அவர்கள் அங்கே அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்த மற்றொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கமர்ஷியல் ஏரியா. இந்த ஏரியாவில் அடிக்கடி வாகனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். என்னாலையும் வெளியே ரொம்ப நேரம் நிற்க முடியாது, காரையும் வெளியே அங்கே நிப்பாட்டி வைக்க முடியாது, டிராஃபிக் ஜாம் ஆயிரும். அதனால தான் நான் ஒரு 20 நிமிஷம் அப்படியும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் காரை எடுங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். இப்படி சொன்னது என்னுடைய தப்பா அப்படின்ட்டு அவர் கண் கலங்கி மீடியா முன்னாடி கேட்கும் பொழுது இவருடைய கண்ணீரில் ஒரு உண்மை தெரியுது. அங்கே ஹாஸ்பிட்டலில் படுத்துட்ருக்கிறவருடைய கண்ணீரில் சத்தியமாக உண்மை தெரியலை. நெஞ்சு வலி கூட போய் நெஞ்சு வலியாக இருக்கலாம் என்று தான் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வராங்க. இந்த விஷயத்தில் நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள் மக்களே. ஒரு நீதிபதியினுடைய பையன் செய்யக்கூடிய காரியமாக இது? அப்படி நீதிபதியினுடைய பையன் என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற பட்சத்தில் காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இதில் உங்களுடைய கருத்தையும் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் அடுத்த நியூஸோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.